உத்தரப்பிரதேச மாநிலத்தில் எந்த தொகுதியில் போட்டியிடப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்த நிலையில் ரேபரேலியில் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார் Congress முன்னாள் தலைவர் Rahul Gandhi. வயநாட்டை தொடர்ந்து ரேபரேலியிலும் அவர் போட்டியிடுவதற்கான காரணத்தை விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
எண்பது மக்களவைத் தொகுதிகளை கொண்ட உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள அமேதி மற்றும் ரேபரேலி தொகுதிகள் Congress கட்சியின் கோட்டையாக பார்க்கப்படுகிறது. இந்திரா காந்தி, சஞ்சய் காந்தி, ராஜீவ் காந்தி, சோனியா காந்தி என காந்தி குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இந்த தொகுதிகளில் ஆதிக்கம் செலுத்தி வந்தனர். அமேதி தொகுதியில் இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை மக்களவை உறுப்பினராக இருந்தார் Rahul Gandhi. ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் பாஜகவின் ஸ்மிருதி இரானியிடம் அவர் தோல்வியை தழுவினார். எனினும் கேரள மாநிலம் வயநாடு தொகுதியில் அவர் வெற்றி பெற்றதால் எம்பி பதவியில் நீடித்தார். தற்போது நடைபெற்று வரும் மக்களவைத் தொகுதியிலும் Rahul Gandhi வயநாடு தொகுதியில் மீண்டும் போட்டியிடுகிறார். ரேபரேலி தொகுதியில் எம்பியாக இருந்த சோனியா காந்தி மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டதால் அமேதி மற்றும் ரேபரேலி தொகுதியில் Congress சார்பில் யார் போட்டியிடப் போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு எழுந்தது. இதுவரை நடந்து முடிந்துள்ள இரண்டு கட்ட வாக்குப்பதிவிலும் மத்தியில் ஆளும் பாஜகவிற்கு Congress கட்சி கடும் போட்டியை அளித்து வருவதாக அரசியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இதனால் மக்களவைத் தேர்தலில் காந்தி குடும்பத்தை சேர்ந்தவர்கள் வடநாட்டில் ஏதேனும் ஒரு தொகுதியை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும் என கட்சியின் தலைவர்கள் பலரும் விரும்பினர். அதன்படி Rahul Gandhi அமேதியிலும் பிரியங்கா காந்தி ரேபரேலியிலும் போட்டியிட வேண்டும் என கட்சியின் மூத்த தலைவர்கள் பலரும் விருப்பம் தெரிவித்தனர். இதனால் அந்த இரு தொகுதிகளிலும் வேட்பாளர்கள் யார் என்ற எதிர்பார்ப்பு எகிர ஒரு வழியாக மனு தாக்கல் கடைசி நாளான மே மூன்றாம் தேதி வேட்பாளர்கள் அறிவிப்பை Congress கட்சி வெளியிட்டது. முக்கிய திருப்பமாக ரேபரேலியில் Rahul Gandhi யும் அமேதியில் கட்சியின் மூத்த தலைவர் கிஷோரிலால் சர்மாவும் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டனர். இது தொடர்பாக கட்சியின் முக்கிய நிர்வாகிகளிடம் கேட்டபோது இரண்டு தொகுதிகளில் போட்டியிட Rahul Gandhi யும் பிரியங்கா காந்தியும் மௌனம் காத்த நிலையில் இதுகுறித்து Congress கட்சியின் தலைமையிடம் அகிலேஷ் யாதவ் தொலைபேசியில் பேசியதாக அவர்கள் கூறினர். காந்தி குடும்பம் அமேதி மற்றும் ரேபரேலியில் போட்டியிடவில்லை என்றால் அது உத்தரப்பிரதேசம் மட்டுமின்றி நாடு முழுவதும் இந்தியா கூட்டணிக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்று அகிலேஷ் யாதவ் கூறியதாக நிர்வாகிகள் தெரிவித்தனர். கட்சிக்காக தேர்தல் பணியாற்றுவதே தனது விருப்பம் என்று கூறி பிரியங்கா காந்தி ஒதுங்கிக் கொள்ள ஒரு கட்டத்தில் அவருடைய கணவர் ராபர்ட் வதேராவை போட்டியிட வைக்கலாம் என ஆலோசிக்கப்பட்டது. அப்படி வாய்ப்பு வழங்கினால் குடும்பக் கட்சி என்ற போர்வையை Congress மீது சுமத்த நேரிடும் என்று மூத்த தலைவர்கள் கருத்து தெரிவித்ததாக கூறப்படுகிறது.
இதையடுத்து Rahul Gandhi யே ரேபரேலியில் களமிறங்க Congress கட்சி முடிவு செய்ததாக கூறப்படுகிறது. raebareli மற்றும் அமேதி தொகுதிகளில் ஐந்தாம் கட்டமாக வரும் இருபதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது.